வணக்கம். இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் உங்களுக்கு நாங்கள் இன்று மூன்று இராணுவ வீரர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கைது செய்யப்பட்டது தொடர்பாக இந்த தகவலை தான் வழங்க இருக்கின்றேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொளிக்குள் செல்வோம். முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒட்டிசுட்டான் பகுதியில் போலீஸ் பகுதியிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டிசுட்டான் போலீஸ் பகுதியில் அமைந்திருக்கின்ற முத்தையன்கட்டு 12வது சிங்க ரெஜிமெண்ட் முகாமுக்கு அருகிலுள்ள ஒரு குளத்திலிருந்து ஒருவருடைய சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணையில்தான் மூன்று இராணுவ அதிகாரிகள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூன்று பேரையும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் ரிமாண்ட் பண்ணும்படி முல்லைத்தீவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, முத்தையன்கட்டு 12வது சிங்க ரெஜிமெண்ட் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை அந்த இராணுவ முகாமைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் ஒரு நாள் இரவு இந்த மூன்று இளைஞர்களுக்கு தொலைபேசி மூலம் அறிவித்திருக்கின்றார்கள், தாங்கள் இப்படி இராணுவ முகாமை அகற்றும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகரங்கள் இரும்புகள் என்பன இருப்பதாகவும் அதை வந்து எடுத்துச் செல்லும்படியும் ஒரு பகுதி இராணுவ வீரர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இதை அடுத்து அங்கு மூன்று அல்லது ஐந்து இளைஞர்கள் இந்த தகரத்தையும் இரும்பு பொருட்கள் இவற்றையும் எடுப்பதற்காக இராணுவத்தினர் அழைத்ததின் பேரில் அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு இருந்த இன்னொரு இராணுவ குழுவினர், அதாவது 20 பேரை கொண்ட இராணுவ குழுவினர் இவர்களை, இந்த இளைஞர்களை துரத்த முற்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு துரத்தப்படும் போது குறிப்பிட்ட இந்த இறந்த இளைஞரும் பின்தொடரப்பட்டு துரத்தப்பட்டிருக்கின்றார். அப்பொழுது அவர் செல்லுவதற்கு இடமின்றி இந்த இராணுவ முகாமிற்கு பின்பகுதியில் உள்ள குளத்துக்குள் குதித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து அந்த குளத்துக்குள் குதித்ததன் காரணமாக அவர் இறந்திருப்பதாகத்தான் முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றது. இவருடைய சடலம் போலீசாரினால் இன்று குளக்கரையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் நடந்த இடத்தில் பொதுமக்கள் பலர் கூடியதாகவும் சொல்லப்படுகின்றது. நீதிபதி சம்பவம் நடந்த இடத்துக்கு விஜயம் செய்து முதற்கட்ட விசாரணைகளை நடத்தி இருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக இராணுவ பேச்சாளர் தெரிவிக்கும் போது இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேற்கொள்ளும் எந்த விதமான விசாரணைகளுக்கும் இராணுவம் வந்து பூரணமான ஒத்துழைப்பை வழங்கும் என்று தெரிவித்திருந்தார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த இன்னொரு அதே கிராமத்தை சேர்ந்த அந்த நபர் ஒருவர் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்றுக்கொண்டிருப்பதாகவும் அவரிடம் இருந்தும் போலீசார் வாக்குமூலம் பெற இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இறந்தவரின் உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறியப்படுகின்றது. இந்த விசாரணைகளின் பின்னர் தான் இந்த மூன்று இராணுவ அதிகாரிகளையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தி முல்லைத்தீவு நீதவான் தர்மலிங்கம் பிரதீபனால் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைய முக்கியமான செய்தி ஒன்று பிரேக்கிங் நியூஸாக வந்து செய்தி. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.